Trinamool Congress கட்சியுடைய தலைவரும் முதலமைச்சருமான ஒரு பெண் சிங்கம், வங்கத்தை சிங்கம் மம்தா பானர்ஜியை பார்த்து உனக்கு பத்து லட்சமா நேற்று பேசியிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மானங்கட்ட தேர்தல் ஆணையம் தடை பண்ணியிருக்கு அவருக்கு. அறிவியல் தான் சிறந்தது, கடவுள் இல்லை, கடவுள் இருப்பதாக ஒரு புகைப்படம் காட்டினால் நான் இந்த அதிர்வதிலிருந்து விலகிக்கிறேன்.
கடவுள் இருக்கிறார் என்பதை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று பிலிப்பைன்ஸ் அதிபர் ரோட்ரிகோ டுடெர்டே கூறியிருப்பது.
சவால் விடுறாரு ஒரு பிரதமர்.
பிரதமர் பதவி பிரதமர் பதவி விலகுன்றாரு.
ஆனா இங்க இருக்க பிரதமர் என்ன சொல்றாரு? நானே கடவுள்ட்டார். ஏன்னா அவரால் சொல்ல முடியாது, கடவுள்னு அவருக்கும் தெரியுது.
बायोलॉजिकली मुझे जन्म दिया गया है। माँ के जाने के बाद इन सारे अनुभवों को मैं जोड़ करके देखता हूँ तो मैं कन्विंस हो चुका हूँ। गलत हो सकता हूँ, लोग आलो लेफ्टिस्ट लोग तो मेरे धज्जियाँ उड़ा देंगे, मेरे बाल नोच। बायोलॉजिकल शरीर से नहीं मिली ये ऊर्जा, ईश्वर ने मुझसे कुछ काम लेना है।
ஒரு தமிழன் வந்து ஒரு முதலமைச்சருக்கு துணையா இருக்குன்னு சொல்றா ஒரு அமித்ஷா மோடி விஷத்தை கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறான்?
இன்னைக்கு அமித்ஷா பேசியிருக்காரு சார்,
அமித்ஷா என்ன சொல்ற, ஒரு odisha மாநிலத்துல வந்து தமிழன் ஆளுவதா அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா அவன்லாம்?
அப்படி கேட்டிருக்காரு.
அமித்ஷா படம் வைக்கலாமா? போஸ்டர் வேணாது கிழிச்செறிய வேணா.
ये महान उत्कल प्रदेश पर कोई तमिल बाबू शासन कर सकता है क्या? अरे जोर से बोलो, कर सकता है क्या?
இலவச பேருந்து உட்பட நான் முதல் உட்பட திட்டங்களை தேர்தல் அறிக்கையில vk Pandian திராவிட மாடலை ஒடிசாவுக்கு கொண்டு வருகிறார் என்கின்ற பொறாமை பொச்சரிப்பு தான் உங்களுக்கு. நான் என்ன கேட்கிறேன் மோடிக்கு, அந்த பொக்கிஷ அறைய அந்த சாவிய தமிழ்நாட்டுக்காரங்க திருடிட்டான்னு சொல்லிட்டான். அண்ணாமலை சோறு உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா தமிழிசையை கேட்கிறேன். நம்மளை திருடன் மோடி சொல்றான். அவர் பிரதமர் அவன் இன்னே பயன்படுத்துன்னு கேட்டா ஒட்டுமொத்த தமிழை திருடன் சொல்ல நான் எப்படி மதிக்க முடியும்?
இன்று அவர் சொல்லியிருக்கக்கூடிய மற்றும் ஒரு பொய், நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்கள் அவமதிச்சு பேசிட்டாங்க ஒரிசால தேர்தல் பரப்புரை.
இந்த பாஜக கோஷ்டி என்ன சொல்றான்னு கேட்டா, பூரி ஜெகநாதன் மோடி பக்தர்னா எந்த உச்ச நிலைக்கு போயிருக்காங்கன்னு பாருங்க.
ମୋଦିଙ୍କୁ ଦେଖିବା ପାଇଁ ଲକ୍ଷାଧିକ ଲୋକ ଲୋକ ଆସିଛନ୍ତି। ମୋଦିଙ୍କର ଭକ୍ତ ଜଗନ୍ନାଥ, ଆଉ ଆମେ ସବୁ ହେଉଛୁ ମୋଦିଙ୍କ ପରିବାରଜନ। ଏଇ ଯେଉଁ ଅଦ୍ଭୁତ ଦୃଶ୍ୟ।
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று odisha மாநிலத்தில் பிரச்சாரம் செய்த பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடியை அவருடைய பாஜக வேட்பாளர் எம்பி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதரே யாருன்னா அவருடைய பக்தர் தான், மோடியோட பக்தர் தான் பூரி ஜெகநாதர்னு சொல்லி அது பெரிய சர்ச்சையாகி odisha மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது வந்து தொடர்ந்து பூரி ஜெகநாதருடைய சாவி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரன்ட்ட போயிடுச்சு அப்படின்னு vk pandian அப்படிங்கிற தமிழரை குறி வச்சு பேசுறாரு. முதல்ல அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
நீங்க வரலாற்றை திரும்பி பார்ப்போமானால் லூயி மன்னர்களில் பதினான்காம் லூயி சொல்வார், I am the state, I am king, நானே அரசன் நானே மன்னன் அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரிதான் சர்வதிகாரத்துடைய உச்சி எங்க போய் முடியும்னு கேட்டா அப்படிதான் போய் முடியும். நான் தான் அரசன், நான் தான் இறைவன், நாங்கள் இறை தூதர்கள் அப்படின்னு தான் சொன்னான். அதனாலதான் உங்களுக்கு சிலுவை போர்கள்லாம் நடந்து அவன் நாங்கள் இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்னு சொன்னான். இப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், ஒரு பாஜக எம்பி சரையா பட்ரா அவன் பேரு, இவன் வந்து என்ன சொல்றான்னு கேட்டா, மோடிக்கு வந்து odisha வில் இருக்கக்கூடிய அந்த கடவுள் பேரு நல்ல பேரு பூரி ஜெகநாதர், பூரி ஜெகநாதர் வந்து மோடிக்கு பக்தர்ன்ட்டான். நீ இதை விட என்ன வேணும்? கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை கேட்கிறேன். நாங்கள் கடவுள் இல்லை மறுப்பாளர்கள், ஆனால் நாங்கள் எந்த கடவுளும் இப்படிலாம் இழிவுபடுத்த மாட்டோம். இழிவுபடுத்த பகுத்தறிவாளர்கள் இழிவுபடுத்தலை. ஆனால் கடவுள் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக கோஷ்டி என்ன சொல்றான்னு கேட்டா, பூரி ஜெகநாதர் மோடி பக்தர்னா எந்த உச்ச நிலைக்கு போயிருக்காங்கன்னு பாருங்க. அது மட்டுமல்ல, நான் பத்திரிகை படிக்கக்கூடிய சராசரி நடுநிலையாளர்களை தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்னைய பொறுத்தளவு என்ன சொல்லுவேன்னு கேட்டால், பிஜேபி எத்தனை வடிவங்கள் எடுத்தாலும் என்னென்ன கோல்மால் பண்ணாலும் இங்கே நடக்காது அவங்க வேலையெல்லாம். ஏன்னு கேட்டால் அது வடநாட்டுக்கான கட்சி, தமிழ்நாட்டுக்கு ஒரு கிள்ளுக்குறை கூட ஒரு நன்மை செய்யாத கட்சி, ஒட்டுமொத்த மனித வர்க்கத்துக்கு விரோதமான கட்சி பாஜக கட்சி. இங்க வந்து அந்த கொடியே பறக்கக்கூடாது, ஒன்று இடத்துல பறக்குது. இந்த அண்ணாமலை மாதிரி துரோகி பையத்தை நம்ம தமிழிசை மாதிரி கவர்னர் பதவி வாங்குறதுக்காக ஒரு இனத்தையும் ஒரு நாட்டையும் ஒரு மொழியையும் கலாச்சாரத்தையும் கெடுக்கக்கூடிய பிஜேபி ஆதரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்கெல்லாம் பிஜேபி கொடியே பறக்கக்கூடாது தமிழ்நாட்டில், சமூக நீதி மண்ணு. அந்த எம்பி பேசுனதை முன்மொழிஞ்சதை வழிமொழிஞ்ச மாதிரி தான் மோடி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்களாங்க நீங்க, அவர் சொல்றார், பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அரை சாவியை கடந்த ஆறு ஆண்டுகளாக காணவில்லை, இந்த சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக சொல்றார் மோடி. அப்ப அவர் முன்மொழிஞ்சதை ஒரு வழிமொழிகிறார். கடவுள்னு ஒத்துக்கிறாரு அவர். அவர் கடவுள்னு சொல்றாரு, கடவுள் இவர் ஒத்துக்கிறாரு. கடவுளாக மக்களால், odisha மக்களால் புனிதமாக தெய்வமாக மதிக்கப்பட்ட பூரி ஜெகநாதர் வந்து கடவுள் கிடையாது, மோடி தான் கடவுள்ன்றத மோடியே ஒத்துக்கிறாரு, பாஜக ஒத்துக்கிறது.
குறிப்பா vk pandian வந்து டார்கெட் செய்யப்படுகிறாரே.
அதுக்கு என்ன காரணம்? அதான் நான் என்ன சொல்லி வரேன்னு கேட்டா, இதுக்கு என்ன காரணம்? நீங்க எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார் பிரச்சாரத்துக்கு. மோடி என்ன சொன்னாரு? நான் பிறந்தால் அடுத்த பிறவியில் தமிழனாக பிறப்பேன் சொன்னாரா இல்லையா?
ஆமா,
சொன்னாரு. அக்கா தமிழிசையை கேட்கிறேன், நீங்களும் ஏமாந்து நாட்டை ஏமாத்தாதீங்க. நீங்களாம் படித்த டாக்டர், சமூக நீதி படித்து வந்தாலும் உங்களாம் பார்த்து எனக்கு கோவம் வருது. தமிழ்நாட்டில் பிஜேபின்ற ஒரு கட்சியில் இருக்கிறவன் பிறப்பின் மீது எனக்கு சந்தேகம் வரும் எதிர்காலத்தில், அந்த அளவுக்கு கோபம் வருது. ஏன்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்கு ஒரு சின்ன கிள்ளுக்குரிய போட போடாத எப்படி வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி பரப்புறான்னு பாருங்க. அண்ணாமலை, நீ இன்னைக்கு அதுக்கு வக்காலத்து வாங்கி வேற பேசியிருக்க, மானங்கட்ட அண்ணாமலை. என்ன கேட்குற? மோடி தமிழ்நாட்டுக்கு எட்டு முறை வந்தார், அடுத்த முறை நான் பிறந்தா தமிழ்நா பிறப்பேனாரு. அது மட்டும் இல்ல, சென்னை பாண்டி பஜார் ரோட்ல அவர் ரோடு ஷோ போனாரு. அவர் போகும்போது என்ன சொன்னாருன்னு கேட்டா, நான் வந்து எப்போதும் தமிழர்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்லாம் பேசினாரு. திருக்குறளை எங்க பார்த்தாலும் போய் பேசுறது. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? பூரி ஜெகநாத் கோயிலுடைய அந்த பொக்கிஷ அறைய, அந்த சாவிய தமிழ்நாட்டுக்காரங்க திருடிட்டான்னு சொல்லிட்டான். அண்ணாமலை சோறு உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா? தமிழிசையை கேட்கிறேன். நம்மளை திருடன் மோடி சொல்றான். அவர் பிரதமர் அவன் இன்னும் பயன்படுத்துன்னு கேட்டா, ஒட்டுமொத்த தமிழை திருடன் சொல்ல நான் எப்படி மதிக்க முடியும்? நீ பிரதமரா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
பிரதமர் இல்ல சார்.
பிரதமர் என்ன? பிரதமர் வந்து எச்சிக்கலை மாதிரி போயிட்ட பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு எச்சிக்கலை பையன் மாதிரி இந்தியாவில் இன்னைக்கு எந்த பிரதமருக்கு பதவிக்கான தகுதி இல்லாத ஒரு ஆள், டிஸ்குவாலிபிகேஷன், தகுதியே இல்லை. நீங்க எந்த ஜவஹர்லால் நேரு இருந்த இடத்த பாருங்க, லால் பகதூர் சாஸ்திரி இருந்தாரு, மொரார்ஜி தேசாய் இருந்தாரு, ஐ கே குஜரால் இருந்தாரு, வி பி சிங் இருந்தாரு, தேவகவுடா இருந்தாரு. இவ்வளவு ஒரு மானங்கட்ட சாக்கடத்தனமான பேச்சு பேச்சா பேசுற. அங்கே vk pandian ஒரு தமிழன் odisha மாநிலத்துல பிஜு பட்நாயக்கு துணையா இருக்கிறார். ஒரு தமிழன் odisha மாநிலத்தில் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பிஜு பட்நாயக் தனது ஆலோசனையை வழங்குகிறான்ற எரிச்சல், பொறாமை, தமிழன் இந்த இடத்தில் இருக்கிறான் என்ற வகுத்தறிச்சல பேசுற மோடிய தமிழ்நாடுல எப்படி விட முடியும்? நம்ம நவீன் பட்நாயக் வந்து எப்படின்னு கேட்டீங்களாக்கா, முழுக்க முழுக்க பிஜேபி கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் ஆதரித்தவர் தான், ஆதரித்தவர் அவரு. நீங்க பிஜேபி கொண்டு வந்த பொருளாதார திட்டம் பண்ணாலும் சரி, நாடாளுமன்றத்தில் அவர் எதுக்கவே இல்லை, கூட்டணிகள் இல்லையே தவிர பிஜேபி அவர் எதுக்கல. பிஜேபி கொண்டு வந்த அனைத்து நாசகர திட்டங்களையும் ஆதரிச்சது தான் பட்நாயக். ஆனா vk pandian இப்ப தேர்தல் அறிக்கையில் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய பெண்கள் இலவச பேருந்து உட்பட நான் முதல் உட்பட திட்டங்களை தேர்தல் அறிக்கையில vk pandian திராவிட மாடலை ஒடிசாவுக்கு கொண்டு வருகிறார் என்கின்ற பொறாமை பொச்சரிப்பு தான் உங்களுக்கு. நான் என்ன கேட்கிறேன் மோடிக்கு ஒரு அதோட என்ன சொல்றாரு அமித்ஷா, நான் இங்க இருக்கக்கூடிய இந்த மது தமிழ்நாட்டில் தமிழனா பிறந்துட்டீங்கன்னா தமிழன் சொல்லக்கூடாது. பிஜேபி இருக்கவன என்ன பேசுறான், odisha மாநிலத்தில் ஒடிசாக்காரன் தான் ஆள வேண்டும் அப்படின்னா நீங்களே அங்க இருக்கிற என்னத்துக்குடா அப்படி வடக்கு பிரச்சாரத்துக்கு போறேன்னு சொல்றீங்க?
இன்னைக்கு அமித்ஷா பேசுகிறாரு சார்,
நீங்களா தமிழனுக்கு பிறந்தவனா அங்க இருக்க பிஜேபி காரன். ஒரு தமிழன் வந்து ஒரு முதலமைச்சருக்கு துணையா இருக்குன்னு சொல்றா ஒரு அமித்ஷா மோடி விஷத்தை கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறான் அமித்ஷா?
இன்னைக்கு அமித்ஷா பேசியிருக்காரு சார்,
என்ன சொல்ற, ஒரு odisha மாநிலத்தில் வந்து தமிழன் ஆளுவதா அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா அவன்லாம்?
அப்படி கேட்டிருக்காரு.
அமித்ஷா படம் வைக்கலாமா? போஸ்டர் விடாது, கிழிச்செறிய வேணா. ஒரு தமிழன் வந்து பெரிய அளவுல உயரல, ஒரு மாநில முதலமைச்சருக்கு உறுதுணையா இருந்திருக்கிறார், அவ்வளவுதான். இதை தாங்க முடியல. ஆனா இவர் வந்து அடுத்த பிறவில தமிழ்னா பிறக்க ஆசைப்படுறாரா, தமிழ் மொழி பேச ஆசைப்படுறாரா? யாரை ஏமாத்துற மோடி? தமிழன் என்றாலே திருடன் சொல்கிறார் மோடி. தமிழிசை ஒத்துக்கிறீங்களா? அண்ணாமலை ஒத்துக்கிறீங்களா? நான் கேட்கிறேன், இவன் எப்படி வந்தான்? எச் ராஜா எங்க எப்படி வர்றான்? தமிழ்நாட்டில் அரசியல் பண்றான். தமிழ்நாட்டுக்கு எச் ராஜாக்கு என்ன சம்பந்தம்? நான் அமித்ஷாவை கேட்கிறேன், நீங்க தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்டு வரலாமா? உங்களுக்கு தமிழன் திருடன் என்று சொன்னால் ஏன்டா மானம் கட்டுவீங்க வர்றீங்க ஓட்டு கேட்டு? அவனுக்கு கேட்கிறா கொடி வைக்கிறீங்க, அவனுக்கு கேட்டா பேனர் வைக்கிறீங்க. இங்க இருக்கிற மானம் கட்ட நாய் காட்டி கொடுக்குற நாய்ங்க. நான் கடுமையா தான் பேசுவேன்.
அப்படி
இல்ல அப்புறம் என்ன அர்த்தம்? தமிழன் வந்து vk pandian ஒரு முதலமைச்சருக்கு துணையா இருக்கிறது தாங்கிக் கொள்ள முடியாமல் திருடன் என்று சொல்கிறார் மோடி.
சார் சார் vk pandian அடுத்த முதல்வருங்கிற ஒரு நிலை இருக்கு
சாவி தமிழ்நாட்டுக்கு. நான் என்ன கேட்கிறேன் மோடிய, ஏன் வந்தா என்ன? நீ குஜராத் மாநிலத்துல பிறந்தவன் மோடி, குஜராத் மாநிலத்துல பிறந்து உத்தரப்பிரதேசத்துல வாரணாசியில எப்படி நிக்கிற நீ? உனக்கு ஏக இந்தியாவா? உனக்கு ஏக இந்தியா வேணும். தமிழ்நா பிறந்தவனுக்கு ஒரு முதலமைச்சருக்கு துணையா இருந்தாலே உங்களுக்கு அச்சப்படுறீங்க. அது மட்டும் இல்ல, மாநிலங்கள்ல மக்கள்கிட்ட மோத வர்றீங்க. odisha மாநில மக்கள் என்ன நினைப்பான்? அவன் தெய்வமாக உச்சகட்டமாக வணங்கக்கூடிய பூரி ஜெகநாதனுடைய பொக்கிஷரை சாவிய தமிழன் திருடி சென்று விட்டான் என்று சொன்னால் odisha மாநில மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சண்டை இழுத்து வர்ற மோடி, நீ நாட்டின் பிரதமரா?
இல்லை சார். இன்னைக்கு
பிரதமருக்கு அழகா நீ? அது மட்டும் இல்ல,
இல்லை சார், இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கே இவ்வளோ நாளும் தெரியாது, நான் என் தாய்க்கு பிறந்தவன் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் யோசிச்சு பார்த்தா கடவுள் அனுப்பித்தான் நான் ஒரு கடவுள் இறைவனோட தூதர் தான் வந்திருக்கு, தூதராகத்தான் நான் வந்திருக்கேன், கிட்டத்தட்ட நானே கடவுள்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்காரு.
வந்துட்டாங்க இல்ல வந்துட்டாங்க இல்லை, இதை தான் நாங்கள் சொல்றோம். வருவாங்க, இப்படியே வருவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சிருவான். முத வந்து கம்யூனிஸ்டுகளை இதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். இன்னைக்கு பார்த்தா ஒரு புதிய செய்தி, பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய அதிபர் பேசியிருக்காரு, ஒரு அறிவியல் நிகழ்ச்சியில பேசுறாரு. அறிவியல் தான் சிறந்தது, கடவுள் இல்லை, கடவுள் இருப்பதாக ஒரு புகைப்படம் காட்டினால் நான் இந்த அதிர்வதிலிருந்து விலகிக்கிறேன். சவால் விடுறாரு ஒரு பிரதமர்.
பிரதமர் பதவி பிரதமர் பதவி விளையாடுன்றாரு.
ஆனா இங்க இருக்க பிரதமர் என்ன சொல்றாரு?
நானே கடவுள்ட்டார். ஏன்னா அவரால் சொல்ல முடியாது, கடவுள்னு அவருக்கும் தெரியுது. கடவுள் இருந்தா அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ண முடியுமா மோடி? ஒரு கோடியே ரெண்டு லட்சம் வாக்குகளை கூட போட்டு வச்சிருக்கீங்க. நேற்று ஒரு பிஜேபிக்காரன் எட்டு தடவை பிஜேபி ஓட்டு போட்டுன்றான். இந்த அயோக்கியத்தனம் தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையமா ஊமையின் ஆணையமா? தேர்தல் ஆணையமா மோடி காலில் வந்து கிடக்கூடிய அடிமை ஆணையமா, கொத்தடிமை ஆணையமா? பிலிப்பைன்ஸ் சர்வர் அறிவியல் உச்சகட்டத்துக்கு போயிட்டாரு.
சொல்லி போயிட்டாரு.
அறிவியலின் உச்சி உலகம் தான் உலகம், கடவுள் இல்லை என்றாரு. இங்க இருக்கிற பிரதமர் என்ன சொல்றாரு? நானே கடவுளான்ட்டேன். ஏன்னா அவனால காட்ட முடியாது கடவுளை. அப்ப இது என்ன ஆகுதுன்னு கேட்டா மனு தர்மம். இதான் நாங்க சொல்றோம். இதை எப்படி கொண்டு வர போது கம்யூனிஸ்டுகளை ஒழிப்பண்ண. அப்புறம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அரிசியா வருவான் பகுத்தறிவாளர் ஒழிப்பண்ணுவான். இப்படியே தான் வந்து இன்னைக்கு என்ன முடிவு கொண்டா, இஸ்லாமியர்களை நாங்க ஒழிப்போம். நேரடியாக ஒரு பிரதமர் பேசுறாருங்க, ஒரு மதச்சார்பற்றுடைய பிரதமர் பேசுறாரு. அது மட்டும் இல்லை, நீங்க வரிசையாவுடைய நடவடிக்கையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொடுத்துருக்கோம்.
ஆமா,
இங்க வந்து அவங்களால பேச முடியல. தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு எட்டு முறை வந்தையில இந்த பேருந்து பயணத்தினால தப்புன்னு சொல்லி தமிழ்நாட்டில் சொல்லிட்டு தப்பிச்சு போக முடியாது பிரதமர். ஆனா வடக்க போய் திமுக என்ன சொல்றாரு? அந்த பயணத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால என்ன சொல்றாரு?
மெட்ரோ ட்ரெயினுக்கு ஆள்.
மெட்ரோல ஆளே பயணிக்கல, வருமானம் இல்லைன்றாரு. நான் இங்க இருக்கக்கூடிய தமிழிசைக்கு அண்ணாமலைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பொதுமக்களும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு பிரதமருடைய பேச்சுக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஒரு பரிசு இது கொடுத்துருக்காரு, பதில் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு கோடி இருபத்தி லட்சம் பயணங்கள் என்றிருந்த சென்னை மெட்ரோ பயணங்கள் இலவச பேருந்து பெண்களுக்குன்னு சொன்னதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பது கோடியே பதினோரு லட்சமாக உயர்ந்திருக்கு.
ஆமா, அந்த புள்ளி வரம் போட்டிருக்காரு.
சரியா? இதுதான் நிலவரம். அது மட்டும் இல்ல, பீகாரை சேர்ந்த மணிஷ் காசியப் என்ற ஆசாமி என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு? பீகார் தொழிலாளர்கள் தாக்கப்படுவதாக போலி வீடியோ ஒன்று தயாரிச்சு பீகாருக்காரன் தமிழ்நாட்டுக்காரன் மல்லு கட்டுறதுக்கு உருளுறதுக்கு வேலையை பார்த்தான்.
ஆமா,
அவனை பிடிச்சா பிஜேபிக்காரன். ஆனா அவனுக்கு என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அவனை ஜெயிலில் இருந்து நம்ம ரிலீஸ் பண்ணோம்னு பிராமண சங்கம் அவனை வரவேற்கிறான். அவனை கைது பண்ணதுக்காக பிராமண சங்கம் பந்த் நடத்துறான். எவ்வளவு கேவலம் பாருங்க. தமிழ்நாட்டுல தமிழன்ற உணர்ச்சி இல்லடா. பிஜேபி இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கேட்கிறேன், உங்க ரத்தத்தை டெஸ்ட் பண்ணும்டா. எவனாவது தமிழ்நாட்டில் இந்த பிஜேபி கூடிய தூக்குனா அவன் கையை அடுக்கணுங்க. எதுக்குடா பிஜேபி? பிஜேபி என்னடா செஞ்சிருக்கேன் பாருங்க. பிராமண சங்கம், பீகார்ல கூடிய பிராமண சங்கம் பந்த் நடத்துறேன். யாருக்கு? தமிழ்நாட்டில் பீகார் காரணம் அப்புறம் அடிச்சு நம்ம விரட்டுறோம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு கலவரத்தை உருவாக்கும். மோடி ஒரு வேலை ரெண்டு வேலையா? இன்னைக்கு மோடி சாதாரணமா பேசுறாரு. என்ன சொல்றாரு? மீண்டும் இந்தியா கூட்டணி வந்தா ராமர் கோயிலை இடிப்போம்,
இடிச்சிருவாங்கன்றாரு.
இடிச்சிருவாங்க. இதெல்லாம் எவ்வளவு மட்டகரமான பேச்சு. இதோட நேற்று ஒரு முன்னாள் நீதிபதிங்க பாஜக தோல்வியின் பயத்தின் உச்சத்துல இருக்கு.
ம்
அதனாலதான் நேற்று முன்னாள் கொல்கத்தாவுடைய உயர் நீதிமன்ற நீதிபதியா இருந்துட்டு இப்ப பாஜக கட்சியில சேர்ந்து எம்பியாக்கு வேட்பாளர் நிற்கிறாரு. அவர் பேசியிருக்காரு நேற்று. அவர் பேரு அபிஜித் கஸ்கோய பாத்யா.
ஆமா, ரீசெண்டாக வழங்கினார். ஆமா,
அவரு அவர் என்ன நீதிபதியா இருந்தா அப்புறம் எப்படி நீ தீர்ப்பு கொடுத்துருப்ப? நான் என்ன சொல்றேன், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இவர் நீதிபதியா இருந்த காலத்துல இவர் எப்படி விருப்ப வெறுப்புன்னு தீர்ப்பு வழங்கியிருப்பாரு? இவர் வழங்கிய தீர்ப்புகளை பூரா மறு ஆய்வு பண்ணணும். அதான் நேற்று பேசுற ஒரு மானங்கட்ட நீதிபதியா இருந்துட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரும் முதலமைச்சருமான ஒரு பெண் சிங்கம், வங்கத்தை சிங்கம் மம்தா பானர்ஜியை பார்த்து உனக்கு பத்து லட்சமா நேற்று பேசியிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மானங்கட்ட தேர்தல் ஆணையம் தடை பண்ணியிருக்கு அவருக்கு.
முன்னாள் நீதிபதி அப்படி பேசுறது,
ஒரு முன்னாள் நீதி உயர் நீதிமன்ற நீதிபதி, கொல்கத்தாவுடைய உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு முதலமைச்சரை பார்த்து உனக்கு பத்து லட்சம், இப்போ மேக்கப் போடுறதுக்கு நீ எவ்வளவு லட்சம் கொடுத்து மேக்கப் போடுற?
அது ஒரு முதலமைச்சரையே பத்து லட்சம் ரூபா
இன்னும் மட்டகரமான பேச்சு.
என்ன சார்?
பிஜேபி உச்சகட்டத்துக்கு போட்டார். மோடி உளர்ற, மோடி வந்து ஒரு பிரதமர் மாதிரியே பேசல, நாலாந்தர பேச்சாளர். இஸ்லாமியர்களை அதிக குழந்தை பெறுபவர்கள். அப்போ உங்க வீட்டுல உங்க கூட பிறந்த எத்தனை பேர், உங்க ஆத்தா பெற்றது எத்தனை பேருன்னு கேட்கிறேன். மோடி ஆத்தா ஏழு பேர், உங்க ஆத்தா ஏழு பிள்ளை பெறலாம், இப்படிதான் நாங்க கேட்போம்.
ஏழு பேர் இல்லை
அப்புறம் அப்புறம் என்ன, அப்புறம் மோடி ஆத்தா ஏழு பிள்ளை பெறலாம், முஸ்லீம் பிறக்க கூடாதுடா, என்னடா பேசுறீங்க?
சார், இது முறை சரியா வராதா சார்? பிரதமர் இல்லை
அவன் பேச்சு பாருங்க, மோடி பேச்சு. இது தேர்தல் பிரச்சாரத்துல பேசுற பேச்சா? ஒரு பத்தாண்டுகள் என்ன பண்ண நாட்டுக்குன்னு சொல்லு துப்பு இல்ல. பத்தாண்டுகளாக நாங்க என்ன பண்ணணும், இனிமே என்ன பண்ண போறோம்னு சொல்லு. மானங்கட்ட பிள்ளை அவன் சொல்றான், ஊடுருவல்காரர் என்றெல்லாம் அந்நியன் போல வசைபாடி விட்டு மறுநாளே நான் ஒருபோதும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரி இல்லை. இப்படி இவருடைய பேச்சுக்கள் நாடா. அதே மாதிரி பாத்தீங்களாக்க,
இல்லை, அவர் தான் பிறகு சொல்றாரு நாங்கள் இஸ்லாமியருக்கு எதிரி கிடையாது,
இந்து பெண்களின் தாலியில் இருக்கும் தங்கத்தை கூட எடுத்து முஸ்லீம் கொடுத்து கொடுத்து விட போறேன்.
எடுத்துக்குவாருன்னு சொல்லியிருக்காரு.
இது பிரதமர் பேசுற பேச்சுங்க. தாலியை பத்தி பேசுறதுக்கு ஒரு யோக்கியது இருக்காங்க. நீ தாலி கட்டின பொண்டாட்டி எங்கங்க?
ஆனா மறுநாள்
மோடி தாலி கட்டினாரா இல்லையா? இது பதில் சொல்லியா?
ஆனா மறுநாள் சொல்றாரு வந்து நான் இஸ்லாமியருக்கு எதிராக எதுவுமே பேசல, அப்படி நான் பேசினா நான் ஒரு பிரதமரே இல்லைங்கிறாரு.
சில நான் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தே தீர்வேன் பேசுற, சவால் விடுற, முன்னூத்தி எழுபது யாரும் கை வைக்க முடியாதுன்ற. நான் என்ன சொல்றேன், மோடியுடைய நாசகரமான ஆர் எஸ் எஸ் உடைய நாசகரமான இவ்வளவு அசிங்கமான ஆபாசமான பேச்சுக்களை நான் தான் கடவுள்னு கட்டத்துக்கு போயிட்டீங்க. நானே கடவுள், ஒரு ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டு அதிபர் கடவுள் இல்லைன்றா, நீ என்ன சொல்ற, நான் தான்டா கடவுள்ன்ற. அப்போ ஒரு உச்சம் அதிகார திமிர் எங்க போயிருக்கு?
மிஷின்ல ஃப்ராடு பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் எந்த மிஷினும் ஃப்ராடு பண்ண முடியாது. தமிழ்நாடு வந்து மிஷினில் எந்த ஃப்ராடாவது பண்ணுனா ஒரு இடத்துல கூட பாஜக டெபாசிட் வாங்க முடியாது. இங்கெல்லாம் நீங்கள் எலக்ட்ரானிக் மிஷின் ஃப்ராடு பண்ணா ஒரு மிஷின் இருக்காது, உடச்சு எரிஞ்சிருவோம். நீ வந்து கடவுள், நான் முஸ்லீம்களை விட மாட்டேன், முன்னூத்தி அறுபதுல கை வைக்க முடியாதுன்னு சொல்லும்போது ஒற்றுமை வேற்றுமையில் தான் இந்தியா ஒற்றுமை. இந்த வேற்றுமை ஒற்றுமைக்கு கை வைக்கணும்னு நினைச்சீங்களாக்கா இந்தியா சிதறுண்டு போகும், இந்தியா இருக்காது. அதான் எச்சரிக்கை நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்தியா கூட்டணி வெல்லும். இந்தியா கூட்டணி வென்றால்தான் எழுபத்தஞ்சு ஆண்டு கால இந்தியா நூற்றாண்டு கால சுதந்திர இந்தியாவை நோக்கி போக முடியும். மோடி திரும்ப வெற்றி பெற்றால் இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. ஏன்னு கேட்டா நீ இப்படிதான் பண்ண போற, பிரிவினை தான் நீயே பிரிக்க கொடுக்க போற.
அது பிரிவினவாதம், அது பிரிவினவாதம்.
எப்படி உன் கூட இருக்க முடியும்? ஹிஜாப் அணியாதன்னு சொல்லுவ, என்னைய மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னு சொல்லுவ, முஸ்லீம் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவ, படிக்க கூடாதுன்னு சொல்லுவ, நீட்டுக்கு வந்து நீ என்ன செய்ய போற, தமிழ்ல திருடன்னு சொல்லுவ. இதெல்லாம் ஒத்துக்கிட்டு நீ மனு தர்மம் தான் ஆட்சிக்கு வரணும்னுவ, அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை தூக்கி எறியணுவ, இந்தி தான் இந்தியாவின் ஆட்சி மொழின்னு சொல்லுவ, இந்து மதம் தான் மதம், மற்ற மதம் மதம் இல்லைன்னுவ. நீ இந்து தான் இந்து மதம் தான் இந்தியாவின் மதம் என்று சொன்னால் அந்த இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. இந்தி தான் சமஸ்கிருதம் தான் இந்தியாவின் மொழி என்று சொன்னால் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டோம். இந்தியாவில் தமிழ்நாட்டின் வரவர இருக்காது, எச்சரிக்கை. அதாவது இந்த மிஷின்ல ஃப்ராடு பண்ணிடலாம் அப்படின்னு தான் வடக்க வச்சுக்கலாம். ஆனா இந்தியா கூட்டணி அனைத்தையும் மீறி வெல்லும் வெல்லும். மோடியின் நாசகரமான ஆபாசமான அசிங்கமான சாக்கடைத்தனமான பேச்சுக்கு நாட்டு மக்கள் பதிலளிப்பார்கள்.
நன்றி சார்.
நன்றி.